அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை நோக்கி என் குரல் வடிவில். ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஜென் கதையின் தலைப்பு வரலாற்று புத்தகம். ஜென் கதைகள் கேட்க விரும்புறவங்க என்னுடைய இந்த வலையொலி பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. கதைக்குள் நுழைவோம். முன்னொரு காலத்துல பெர்ஷியா நாட்டுல ஒரு அரசர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய பெயர் செமிர். ரொம்ப இளம் வயதிலேயே அரசனாக வேண்டிய சூழ்நிலை அவருக்கு. அதனால அவருக்கு ஒரு எண்ணம், மனித வாழ்க்கையை பற்றிய புரிதல் தனக்கு ரொம்ப குறைவு அப்படின்னு. அதனால பல நாடுகள்ல இருந்தும் கல்வி அறிவு மற்றும் ஞானத்துல சிறந்த ஞானிகளை தேர்ந்தெடுத்து தன்னோட கூடையே வச்சுக்கிட்டாரு. செமிர் அரசர் அந்த ஞானிகள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அது என்னன்னா, அவங்க எல்லாரும் சேர்ந்து மனித வாழ்க்கையோட வரலாறு பற்றிய எல்லா விஷயங்களையும் புத்தகமா எழுதி வெளியிட்டு தனக்கு தரணும்னு சொல்றாரு. அரசரோட ஆணைப்படி அந்த ஞானிகள் எல்லாரும் முழு முயற்சியோட புத்தகமாக்குவதில் மும்முரமா ஈடுபட்டிருந்தாங்க. இருபது வருடங்கள் கஷ்டப்பட்டு கடைசியாய் அந்த புத்தகங்களை எல்லாத்தையும் வெளியிட்டாங்க. தயார் செஞ்ச புத்தகங்களோட ஐநூறு தொகுதிகளும் பன்னிரண்டு ஒட்டகங்கள்ல ஏத்திக்கிட்டு செமிர் அரசனோட அரண்மனைக்கு போனாங்க அந்த ஞானிகள். அந்த நேரம் செமிர் அரசருக்கு நாற்பது வயது ஆகியிருந்துச்சு. அரசர் எல்லா புத்தகங்களையும் பார்த்துட்டு மலைச்சு போய் சொல்றாரு, எனக்கு ஏற்கனவே வயசாயிருச்சு, நான் சாகிறதுக்கு முன்னால இத்தனை புத்தகங்களை படிக்கிற அளவுக்கு என்கிட்ட நேரம் இல்லை, அதனால இந்த புத்தகங்களை சுருக்கமா மாற்றி எழுதி கொண்டு வாருங்கள் அப்படின்னு ஆணையிடுறாரு செமிர் அரசர். அந்த அறிவார்ந்த ஞானிகளும் அரசரோட ஆணைப்படி வேற வழி இல்லாம திரும்பவும் கடினமா உழைத்து அந்த புத்தகங்களை இன்னும் சுருக்கமா எழுதுறாங்க. இந்த தடவை அவங்க எழுதின புத்தகங்கள் எல்லாம் மூன்று ஒட்டகங்கள்ல ஏத்திக்கிட்டு அரசனை பார்க்க போனாங்க. ஆனா அரசருக்கு ரொம்ப வயசாகி இருந்துச்சு. கிட்டத்தட்ட அறுபது வயது ஆகிருச்சு. ரொம்ப வலிமை குன்றியவராகவும் காணப்பட்டார் அரசர். புத்தகங்களை பார்த்த அரசர், ஞானிகளே, என்னால இத்தனை புத்தகங்களையும் படிக்க முடியாது, அதனால தயவு செஞ்சு இந்த புத்தகங்களை இன்னும் சுருக்கமா எழுதி எடுத்துட்டு வாங்க, இது என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஞானிகள் எல்லாரும் திரும்பவும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் உழைத்து அந்த புத்தகங்களை எல்லாம் சுருக்கி திரும்பவும் எழுதி வெளியிடுறாங்க. அப்படி எழுதின புத்தகங்களை ஒரு யானையில் வைத்து ஏற்றி கொண்டு திரும்பவும் அரசரை பார்க்க போறாங்க. அப்ப அரசர் எழுபது வயதை கடந்து இருந்தார். அவரோட கண் பார்வையும் குறைஞ்சு போச்சு. அவரால் வாசிக்க முடியல. அரசர் இந்த தடவையும் ஞானிகள்கிட்ட சொல்றாரு, இன்னும் இந்த புத்தகங்களை சுருக்கமா எழுதி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
அந்த சமயத்துல ஞானிகளுக்கும் வயது முதிர்ந்து போயிருச்சு. இருந்தாலும் அரசரோட வேண்டுகோள் படி இன்னும் ஐந்து ஆண்டுகள் உழைத்து மிகவும் முயற்சி செய்து கடைசியா எல்லாத்தையும் சுருக்கி ஒரே ஒரு புத்தகமா எழுதி வெளியிடுறாங்க. அந்த புத்தகத்தை அரசர்கிட்ட கொண்டு போறாங்க இந்த ஞானிகள் எல்லாரும். அரண்மனைக்கு போய் பார்த்தா அரசர் மரண படுக்கையில இருந்தாரு. ஞானிகள் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு அரசருக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம். வருத்தத்தோடு சொல்றாரு, ஞானிகளே, மனித வாழ்க்கையோட வரலாறை பற்றி தெரிஞ்சுக்காமலேயே நான் சாக போறேன். உடனே அந்த ஞானிகள் குழுவோட தலைவர் அரசர்கிட்ட சொல்றாரு, அரசரே, நான் உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகளால் மனித வாழ்க்கையோட வரலாற்றை விளக்குறேன். அவர் சொன்னாரு, மனிதன் பிறந்து கடினப்பட்டு வாழ்ந்து இறுதியாக இறப்பான், இவ்வளவுதான் வாழ்க்கை. இதை கேட்டதும் அரசர் மரணமடைந்தார். ஆமாங்க, உண்மைதானே? மனித வாழ்க்கையோட படிநிலை இவ்வளவுதான். பிறப்புக்கும் இறப்புக்குமான இடைப்பட்ட காலத்துல வாழ வேண்டிய வாழ்க்கையில் வெறுப்பு, கோபம், அகங்காரம், பொறாமை இப்படிப்பட்ட தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நுழைச்சு வாழ்க்கையை நாமே கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்திக்கிறோம். இந்த வாழ்க்கை நிலையில்லாதது அப்படின்னு உணர்ந்து வாழ தொடங்கினா அன்பும் சகிப்புத்தன்மையும் அமைதியும் நம்மோட வாழ்க்கையில நுழைஞ்சு நிம்மதி கிடைக்கும். இன்னைக்கு நான் சொல்ல போற ஜென் தத்துவம் இதுதான். வாழ்க்கையோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுல நேரத்தை வீணடிக்காதீங்க. வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கையை. இன்றைய ஜென் கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.